Hey guys, welcome back to my channel Travel with Thola. நான் உங்கள் ஹோஸ்ட் கண்ணன் தங்கப்பாண்டி. இன்னைக்கு நாம ஒரு ஸ்பெஷலான வீடியோல தாங்க இருக்கோம். ஸ்பெஷலான வீடியோ என்னன்னா, இன்னைக்கு வந்து நம்ம கரோல் பாக் மார்க்கெட்டை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ இல்லாம இன்னும் வரப்போற எல்லா வீடியோலையும் நீங்க வந்து டெல்லியில இருக்கிற மார்க்கெட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க முழுசா பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கரோல் பாக்ல எந்தெந்த மார்க்கெட்ஸ் இருக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இன்னைக்கு வந்து கரோல்பாக்கோட மார்க்கெட்டை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கரோல்பாக் கரோல்பாக்னாலே நம்ம ஊருக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச இடம்னு சொல்லலாம். ஏன்னா கரோல்பாக்ல தான் நம்ம நிறைய தமிழர்கள் வந்து ஸ்டே பண்ண விரும்புவாங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய தமிழ் ஹோட்டல்ஸ் இருக்கு, ரெஸ்டாரண்ட் சாப்பிடுறதுக்கு இருக்கு. கரோல்பாக்ல எந்தெந்த மார்க்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு அதெல்லாம் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். So friends, first of all இந்த மேப்ல நீங்க பாக்குறீங்க, இதுதாங்க கரோல்பாக். ஸோ இந்த கரோல்பாக்ல நாலு மெட்ரோ ஸ்டேஷன் கவர் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து ராஜேந்திர பிளேஸ், செகண்ட் வந்து கரோல்பாக், தேர்ட் வந்து ஜண்டேவாலான், ஃபோர்த் வந்து ராமகிருஷ்ணா ஆஷ்ரம் மார்க். ஸோ இந்த நாலு ஸ்டேஷன்ஸையும் ஒன்னா பார்த்தோம்னா நம்ம வந்து கரோல்பாக்னு சொல்லலாம். First of all Karol Bagh எப்படி போகலாம் அது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து மெட்ரோல போனோம்னா எப்படி போகணும், மெட்ரோ பத்தின எல்லா விவரங்களும் உங்களுக்கு வந்து நான் ஃபர்ஸ்டே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றேன். உங்களுக்கு வந்து மெட்ரோ பத்தி விவரங்கள் தெரியணும்னா அந்த வீடியோ போய் நீங்க பாத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கரோல்பாக் ரீச் ஆயாச்சு. கரோல்பாக் மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்தோம்னாலே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மார்க்கெட் பார்க்கறது வந்து KAROLBAGH market. கரோல்பாக் மார்க்கெட்ல வந்து நிறைய ஷோரூம்ஸ், நிறைய பெரிய பெரிய கடைகள் இருக்குங்க. ஸோ அந்த கடைகள்ல வந்து நீங்க போனீங்கன்னா கொஞ்சம் வந்து காஸ்ட்லி, அந்த அது வந்து நம்ம சொல்லலாம் காஸ்ட்லி மார்க்கெட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் அந்த மார்க்கெட். அந்த மார்க்கெட்லயே வந்து நீங்க வந்து மண்டே போனீங்கன்னா அந்த ஷோரூம் எல்லாம் மூடி இருக்கும். அந்த ஷோரூம் வெளியே இருக்கிற பெடஸ்ட்ரியன் ஸ்ட்ரீட்ல வந்து நிறைய சந்தை மாதிரி நிறைய கடைகள், ரோடு கடைகளும் இருக்கும். அது வந்து மண்டே மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த மார்க்கெட்டை வந்து மண்டே மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைச்சிடும், நிறைய உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கிடைச்சிடும். ஸோ நீங்க வந்து இந்த மார்க்கெட்லயும் போய் நீங்க வந்து பார்கெயின் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்க வந்து இங்க வாங்கலாம். அதுவும் இல்லாம நான் ஷோரூம் மார்க்கெட்டுன்னு சொன்னேன். நம்ம காஞ்சிபுரம் சில்க்ஸ்லாமும் கிடைக்கும். தமிழ்நாடுலேருந்து வந்து இங்கே வந்து காஞ்சிபுரம் வாங்கணுமான்னு கேட்பீங்க. ஆனால் ஓகே, நம்ம இந்த ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து கரோல்பாக் மார்க்கெட்லேருந்து நேராக முன்னாடி போனோம்னா இப்போ வந்து Gaffar market இருக்கு. கஃபார் மார்க்கெட்னா நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இதுதான் ஏசியாலேயே ரொம்ப பெரிய எலக்ட்ரானிக் மார்க்கெட்னு சொல்லலாம். இங்க வந்து மொபைல் சம்பந்தப்பட்ட A to Z spare parts வந்து ஹோல்சேல் ரேட்ல உங்களுக்கு கிடைச்சிடும். மொபைல் சம்பந்தப்பட்ட எந்த பிசினஸ் மேனா இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்க சான்சஸ் நிறைய இருக்கு. ஏற்கனவே என்னோட சேனல்ல ஒரு video Gaffar market and Karol Bagh மார்க்கெட்டை கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து என்னோட சேனல்ல போட்டிருக்கேன். அந்த வீடியோ இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதையும் மென்ஷன் பண்றேன். நம்ம தேர்ட் மார்க்கெட்டை பார்க்க போனோம்னா தேர்ட் மார்க்கெட் வந்து நம்ம வந்து டேங்க் ரோட் மார்க்கெட்னு சொல்லலாம். டேங்க் ரோட் மார்க்கெட் வந்து ராஜேந்திர பிளேஸ் மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து பக்கம்ங்க. இப்ப ராஜேந்திர பிளேஸ்ல இருந்து நீங்க இறங்கி போனீங்கன்னா நேரா வந்து போனீங்கன்னா டேங்க் ரோட் மார்க்கெட். இது வந்து இந்தியாலேயே ரொம்ப பெரிய கிளாத் மார்க்கெட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்க வந்து ரொம்ப சீப்பஸ்ட் ரேட்ல, அதுவும் இல்லாம ஹோல்சேல் ரேட்ல வந்து உங்களுக்கு கிளாத் கிடைச்சிடும். மெயினா இங்க வந்து ஜீன் மேனுஃபேக்சரர்ஸ் நிறைய இருக்காங்க. ஜீன் மேனுஃபேக்சரர்ஸ்னா இந்த மாதிரி ஜீன்ஸ்லாம் நம்ம போடுறோம். ஜீன்ஸோட மேனுஃபேக்சரர்ஸ் நிறைய வந்து டேங்க் ரோட் மார்க்கெட்ல நம்மளுக்கு கிடைச்சிடுவாங்க. தேர்ட் வந்து நம்ம பார்க்க போனா ஜண்டேவாலான் சைக்கிள் மார்க்கெட்டுங்க. இது வந்து ஜண்டேவாலான் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்துலயே இருக்கு. இது வந்து சைக்கிள் ஹோல்சேல் மார்க்கெட்டுங்க. ஸோ இந்த மார்க்கெட்லயும் உங்களுக்கு வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் சைக்கிள் கிடைச்சிடும். ஸோ சைக்கிள் வியாபாரம் பண்றவங்க, சைக்கிள் பிசினஸ் பத்தி யாராவது தெரிஞ்சுக்கணும்னா இந்த மார்க்கெட்ல போய் நீங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மார்க்கெட் நம்ம பார்க்க போனா கார் ஆக்சசரிஸ் மார்க்கெட். இந்த மார்க்கெட் வந்து கரோல்பாக் அண்ட் ஜண்டேவாலான் ரெண்டுக்கும் நடுவுல வரும். ஆனா கரோல்பாக்ல இருந்து கொஞ்சம் பக்கமா தான் இருக்கும். கார் ஆக்சசரிஸ் மார்க்கெட்னா என்ன? இங்க வந்து கார் சம்மந்தப்பட்ட A to Z spare parts கிடைக்கும் அப்படின்னு இல்லை. இங்க வந்து காரை மாடிஃபை பண்றது அண்ட் கார் சம்மந்தப்பட்ட நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இங்க கிடைச்சிடும். இந்த கரோல்பாக்ல இருக்கிற கார் ஆக்சசரிஸ் மார்க்கெட்டை வந்து நான் ஃபர்ஸ்டே எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கேன் என்னோட சேனல்ல. ஸோ அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், நீங்க வந்து போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கரோல்பாக் மார்க்கெட்ல இருந்து கொஞ்சம் நேரா போகணும்னா நம்ம வந்து நாய்வாலாக்கு ரீச் ஆயிடுவோம். நாய்வாலால என்ன இருக்குன்னா இங்க வந்து பைக் ஆக்சசரிஸ் மார்க்கெட் இருக்குங்க. பைக் ஆக்சசரிஸ் மார்க்கெட்ல வந்து அங்கேயும் பைக் பத்தி பைக்கை மாடிஃபை பண்ற மாதிரி A to Z spare parts கிடைச்சிடும். அண்ட் பைக் சம்பந்தப்பட்ட நிறைய ஸ்பேர் பார்ட்ஸும் இங்க வந்து கிடைச்சிடும் ஹோல்சேல் ரேட்ல. இதுக்கப்புறம் வந்து சப்பல் மார்க்கெட் இருக்குங்க. கரோல்பாக்ல சப்பல் மார்க்கெட் மண்டே மட்டும் தான் போடுவாங்க. இங்கேயும் ஸ்லீப்பர்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப சீப்பஸ்ட் ரேட்ல கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து கரோல்பாக்ல பெந்தோன்புரான்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து ஷூ மார்க்கெட் இருக்குங்க. ஸோ இதுவும் ஹோல்சேல் ஷூ மார்க்கெட் கரோல்பாக்கோட.
இந்த ஷூ ஷூ மார்க்கெட்லயும் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்க வந்து நிறைய டைப் ஆஃப் ஷூஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சீப்பஸ்ட் ரேட்ல கிடைச்சிடும். ஹோல்சேல் மார்க்கெட் தான் இதுவும். ஸோ இந்த மாதிரி நிறைய மார்க்கெட்ஸ் இருக்கு கரோல் பாக்ல. நான் வந்து கரோல் பாக்ல இருக்கிற ரொம்ப ஃபேமஸான மார்க்கெட்டை பத்தி தான் இந்த வீடியோல எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கேன். இதன் மூலம் இன்னும் ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா எனக்கும் தெரிவிக்கலாம் நீங்க கமெண்ட் மூலமா. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணலாம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவா இருக்கலாம் அவங்களுக்கும். நம்ம ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சா இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம ஊர்லயும் போய் ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் நிறைய பிசினஸஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இதுவும் இல்லாம நீங்க வந்து இன்னும் ஏதாவது இடத்த நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நேரா போய் நினைக்கிறீங்கன்னா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணலாம். அண்ட் என்ன பர்சனலி டிஎம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றேன். அந்த இன்ஸ்டாகிராம்ல போய் நீங்க டைரக்டா எனக்கு டிஎம் பண்ணலாம் ஏதாவது பர்சனலா கேட்கணும்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் ஃபியூச்சர்ல வரப்போற வீடியோஸ்லாம் ஏன்னா மார்க்கெட்ஸ் பத்தி அண்ட் நிறைய டெல்லியில இருக்கிற மார்க்கெட்ஸ் பத்தி நம்ம பேச போறோம். ஸோ இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care and bye bye.